இப்போ இன்றைக்கி ஒரு சூப்பரான ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். டீ போடுற நேரத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி, மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதில் ஆயில், நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சிடும். மாவு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதும் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதோட வந்து ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம், அப்படியே பிசைந்து விட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கரெக்டான பக்குவத்தில் பிசைந்துருக்கோம். பக்குவமாக பிசைந்தாச்சு. இப்போ சின்ன கோலி சைஸ் அளவு மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துங்க. இப்போ நான் வீடியோவில் பண்ணுற மாதிரியே பண்ணுங்க. நல்லா மெலிசாக பண்ணி எடுத்துங்க. இந்த மாதிரி மெலிசாக பண்ண சொல்ல இந்த அரிசி சிப்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா மாவுமே இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ ஆயில் வந்து மிதமான சூட்டில் வந்து இதை போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாக இருக்கட்டும், ஹையில் வச்சிடாதீங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டு எடுங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டு எடுத்தால் ரொம்ப சிம்பிளான அரிசி மாவில் சிப்ஸ் பண்ணியிருக்கோம். டீ போடுற நேரத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.